ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது 11th standard first லெசனில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற எண் முறையில் சமன்பாடுகளை சமன்செய்தல், அதாவது ஆக்சிடேஷன் நம்பர் மெத்தடை யூஸ் பண்ணி ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணுறது. ஓகேவா? ஸோ ஆக்சிடேஷன் நம்பர் எப்படி எலமெண்ட் கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ FeSO4, இதுக்கான வீடியோவும் நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், ஆக்சிடேஷன் நம்பர் எப்படி கண்டுபிடிக்கணும்னு. இதில் ஃபஸ்ட்டு ஆக்சிடேஷன் நம்பர் தான் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? காம்பவுண்டுக்கு இப்போ லெஃப்ட் சைடில் FeSO4 இருக்கா, இதில் வந்துட்டு நான் எஃப்இக்கு ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்க போகிறேன். அப்போ என்ன கண்டுபிடிக்க போகிறோமோ அது என்னென்னு எடுத்துக்கோ. எக்ஸு ப்ளஸ் சல்ஃபரோடது +6 + 4 molecule oxygen இருக்குது. ஸோ 4 இன்ட்டு அதோட oxidation number -2 equal to 0. அப்போ x + 6 - 8 equal to 0. அப்போ x -2 equal 0. அப்போ எக்ஸ் என்னவா இருக்குது? +2. ஓகேவா? அயனுக்கு நம்ம லெஃப்ட் சைடில் யாருக்கு பார்க்குறோமோ அதே காம்பவுண்டுக்கு தான் ரைட் சைட்லேயும் பார்க்கணும். ஓகேவா? அப்படின்னா தான் என்னவா சேஞ்ச் ஆகிருக்காங்கங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ ரைட் சைடில் யார் இருக்காங்க? Fe2SO4 thrice. So இதில் எஃப்இக்கு தான் பார்க்க போகிறேன். ஸோ 2 இருக்கனால 2x plus இந்த 3 இந்த ரெண்டு காம்பவுண்டுக்குமே வரும். ஸோ 3 இன்ட்டு அப்போ +6 + 4 3 are 12. So அதனால் மூணையும் பெருக்கிக்கணும். So 12 into -2 equal to 0. ஓகேவா? இந்த 3ங்கிறது இந்த ரெண்டு பேருக்குமே காமனாக உள்ளது. So 2x + 18 - 24 equal to 0. 2x - 8 equal to 0. 2x - 6 equal to 0. அப்போ 2x equal to 6, x equal to +3. ஓகேவா? ஸோ அப்போ எஃப்இ லெஃப்ட் சைடில் +2வாக இருக்குது, ரைட் சைடில் +3ஆக மாறி இருக்காங்க. இதே மாதிரி அடுத்த இதுக்கு பார்க்குறோம். KMnO4க்கு லெஃப்ட் சைடில். இதில் நம்ம யார் கேல்குலேட் பண்ண போகிறோம்னா எம்என்னுக்கு. ஸோ பொட்டாசியத்துக்கு alkali metal, so +1. So 1 into +1 plus x plus 4 into ஆக்சிஜனோட oxidation number -2 equal to 0. அப்போ x -8 plus 1 equal to 0. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வந்துடும்? +7. ஓகேவா? இதே எம்எனுக்கு ரைட் சைடில் என்னவா சேஞ்ச் ஆயிருக்குன்னு கண்டுபிடிக்கணும். So MnSO4. So MN calculate பண்ண போகிறோம். So x plus 1 into +6 plus 4 into -2 equal to 0. அப்போ x -8 plus 6 equal to 0, x equal to +2. So change ஆயிருக்கா? +7லேருந்து +2வாக மாறி இருக்குது. வேணால் இன்னொரு ஒருத்தருக்கும் செக் பண்ணி பார்த்துடலாம் அது சேஞ்ச் ஆயிருக்கான்ட்டு. இப்போ H2SO4 இருக்குது. இல்லை சல்ஃபருக்கு கேல்குலேட் பண்ணுறோன்னு வச்சுக்குவோம். ஸோ ஹைட்ரஜனுக்கு எவ்வளோ? 2 இன்ட்டு +1, ஹைட்ரஜனோட ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு. எத்தனை நம்பர் ஆஃப் மாலிகுல்ஸ் இருக்கோ அதை அதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட்னால மல்டிப்ளை பண்ணணும். ஸோ சல்ஃபருக்கு, so x plus 4 into -2 equal to 0. அப்போ x -8 plus 2 equal to 0. X -6 இந்த சைடில் இருக்குமா, அப்போ ரைட் சைடில் போகும்போது +6. And then MnSO4, இதிலே சல்ஃபருக்கு தான்.
Okay, sorry, K2SO4 கண்டுபிடிப்போம். ஏன்னா MnSO4 already பார்த்துட்டோம்ல. ஸோ K2SO4 இதில் சல்ஃபர் இருக்குது. So 2 into plus 1 plus x plus 4 into minus 2 equal to 0. அப்போ x minus 8 plus 2 equal to 0, x equal to என்னது? +6. இதில் ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்ன ஆகலை? சேஞ்ச் ஆகலை. ஸோ அப்போ நம்மளுக்கு சேஞ்ச் ஆகிருக்கவங்கள மட்டும் தான் நம்ம இப்போ கன்சிடர் பண்ணணும். ஓகேவா? ஸோ அந்த ஈக்குவேஷன் அப்படியே எழுதிக்கலாம். FeSO4 plus KMnO4 plus H2SO4 gives Fe2SO4 thrice plus MnSO4 plus K2SO4 plus H2O. So left சைடில் Feயோட வேல்யூ என்னவா இருக்குது? +2. ரைட் சைடில் +3ஆக சேஞ்ச் ஆகிருக்கு. Mnோட வேல்யூ லெஃப்ட் சைடில் +7ஆக இருக்குது. ரைட் சைடில் என்னவா மாறி இருக்குது? +2ஆக மாறி இருக்குது. அப்போது ஆக்சிடேஷன் நம்பர் +2லேருந்து +3ஆக இருக்குது. அப்போ ஆக்சிடேஷன் நம்பர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அது என்னது? ஆக்சிடேஷன். அதாவது ஆக்சிஜனேற்ற எண் அதிகமாச்சுன்னா அதில் என்ன நடந்திருக்குன்னு அர்த்தம்? ஆக்சிஜன் நேற்றம் நடந்திருக்குன்னு அர்த்தம். அப்போ நம்பர் டிக்ரீஸ் ஆச்சுன்னா குறைஞ்சிருக்கு, ரெடியூஸ் ஆயிருக்கு அப்படின்னா அது என்ன அர்த்தம்? ரிடக்ஷன். ஓகேவா? நம்பர் அதிகமாச்சுன்னா ஆக்சிடேஷன், குறைஞ்சிச்சுன்னா ரிடக்ஷன், அதாவது ஒடுக்கம் அடைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த ஆக்சிடேஷன் என்ன கண்டுபிடிச்சி அதுலேருந்து இதை நம்ம கன்க்ளூட் பண்ணுறோம். ஸோ இப்போ பார்த்துக்கலாம். இதில் +2ஆக இருக்குது, இங்கே +3ஆக இருக்குது. ஸோ ரெண்டு இடையில உள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 1. ஓகேவா? அப்போது 1 எலக்ட்ரான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது +3 இதோட ஒரு எலக்ட்ரான்னா நெகட்டிவ் சார்ஜா? ஸோ ஒரு எலக்ட்ரான் இதில் ஆட் பண்ணும்போது என்னவா மாறும்? 2. ஓகேவா? அண்ட் then +7ஆக இருக்குது, +2. அப்போ இதில் என்னது டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது ரெண்டுக்கும்? 5. ஸோ 5 எலக்ட்ரான் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் இது FeSO4ஆக இருக்குது. இந்த சைடில் வரும்போது Fe2SO4ஆக மாறுது, சேஞ்ச் ஆகிருக்கு. அதாவது இங்கே ஒரு மாலிகுலாக இருக்கிறது இங்கே வரும்போது 2வாக மாறுது. அப்போது அந்த கோஎஃபிஷியன்ட் இது முன்னாடி வந்துச்சுன்னா என்னது? 2 தானே இருந்திருக்கணும். ஸோ அந்த 2வால் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம் ரெண்டையும், இந்த எலக்ட்ரானோட கவுண்டிங்கை. ஒருத்தரை மட்டும் மல்டிப்ளை பண்ண மாட்டோம், ரெண்டு பேரையுமே கம்ப்ளீட்டாக என்ன பண்ணிப்போம்? மல்டிப்ளை பண்ணிப்போம். ஸோ அப்போ இதுலேருந்து கிடைக்கிற வேல்யூ என்னது? 2 10. ஓகேவா? ஸோ இதை வந்து என்ன பண்ணணும்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். அதாவது இந்த 10 வந்து எஃப்இக்கு முன்னாடி போயிடும், 2 வந்து யாருக்கு முன்னாடி போயிடுவாங்க? எம்எனுக்கு, KMnO4க்கு முன்னாடி போயிடுவாங்க. ஓகேவா? அதான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு. ஸோ அதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ பண்ணால் இந்த 10 இங்கே முன்னாடி வந்துருமா? இந்த FeSO4க்கு முன்னாடி. ஸோ 10 FeSO4. இந்த 2 எங்கே வந்துடுவாங்க? KMnO4க்கு முன்னாடி. So 2 KMnO4. Remaining part அப்படியே எழுதிக்கிறோம். H2SO4 gives Fe2 SO4 thrice plus MnSO4 plus K2SO4 plus H2O. ஓகேவா? இப்போ மெயினான எலமெண்ட் எல்லாத்தையும் கவுண்டிங் கரெக்டாக இருக்கா, லெஃப்ட் சைடில் இருக்கிறதோட எண்ணிக்கையும் ரைட் சைடில் இருக்கிறதோட அந்த கவுண்டிங் கரெக்டாக இருக்கான்னு தான் செக் பண்ணணும். ஸோ அதை பேலன்ஸ் பண்ணாலே ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆயிடும். அதான் இனிமேல் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் லெஃப்ட் ஹேண்ட் சைடுன்னு எடுத்துக்கிறேன், இந்த சைடு ரைட் ஹேண்ட் சைடு. ஓகேவா? லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எஃப்இ எவ்வளோ இருக்குது? 10 FE இருக்குது. ஆனால் ரைட் ஹேண்ட் சைடில் எப்படி தான் இருக்குது? Fe2ன்னு தான் இருக்குது. ஓகேவா? அதாவது Fe2SO4 thrice இப்படி இருக்குது. ஸோ அப்போ இங்கே 10 மூலக்கூறு நான் போட்டிருக்கேன். ஆனால் ரைட் சைடில் கிடச்சிருக்கிறது 2 தான். அந்த 2 இதுக்கு முன்னாடி இருக்கிறது தான். ஓகேவா? அப்போ இதை 10ஆக மாற்றணும்னா நான் எதால் மல்டிப்ளை பண்ணணும்? 5ஆல் மல்டிப்ளை பண்ணால் வந்துடுமா? 5 2 are 10 தானே. ஸோ அதனால் இந்த ஈக்குவேஷன் முறையில் நான் 5ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? அதே மாதிரி இப்போ எஃப்இக்கு பார்த்துட்டேன். இன்னொன்று எம்எனுக்கு நம்ம ஆக்சிடேஷன் ஸ்டேட் பார்த்தோமோ, ஸோ அதை செக் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ எம்என் இங்கே 2, இந்த 2 வந்து இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் காமனாக உள்ளது. ஸோ லெஃப்ட் சைடில் எவ்வளோ இருக்குது? 2 MN இருக்குது. ரைட் சைடில் எம்என் மட்டும்தான் இருக்குது. MnSO4 மட்டும்தான் இருக்குது. அப்படி தானே? ஸோ அப்போ இங்கே யாரால் மல்டிப்ளை பண்ணணும்? 2ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ மல்டிப்ளை பண்ணி எழுதிக்குவோமா? ஸோ அப்போது 10 FeSO4 plus 2 KMnO4. இங்கே பார்த்தோன்னா 2 கேன்னு இருக்குது, அங்கே ரைட் சைடில் K2. So அதை ஆட்டோமேட்டிக்காக பேலன்ஸ் ஆகி கரெக்டாக தான் இருக்குது. ப்ளஸ் H2SO4 gives, இங்கே 5ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ என்ன வந்துடும்? 5 Fe2SO4 thrice, இது plus 2 MnSO4 plus K2SO4 plus H2O. Next அடுத்து செக் பண்ண வேண்டியது, இப்போ அயன் செக் பண்ணிட்டோம், எம்என் செக் பண்ணிட்டோம், கேவும் பார்த்துட்டோம். 2 கேன்னு இருக்குது, இங்கே K2ன்னு வந்திருக்கு. ஸோ ரெண்டு ரெண்டு தான் இருக்குது, ஈக்குவலாக தான் இருக்குது. அப்போ அடுத்து இன்னும் சல்ஃபர், ஆக்சிஜன், ஹைட்ரஜன் 3 பேர் தான் பேலன்ஸ் இருக்காங்க. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எத்தனை சல்ஃபர் இருக்குன்னு பார்ப்போம். இந்த 10 இதுக்கு காமனாக உள்ளதா? இது ஃபுல்லாத்துக்கும். அப்போ இது 10 10S இருக்குது. அண்ட் then இங்கே ஒன்று இருக்குது. ஓகேவா? So 1S. Next இங்கே பார்த்தோன்னா 5 3 are 15. இந்த SO4க்கு இது த்ரைஸ் இருக்குது. ஓகேவா? அந்த 5ஆல் இதை மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஸோ 15S plus இது 2S plus இதில் ஒரே ஒரு எஸ் தான் இருக்குது. ஸோ அப்போ ஆட் பண்ணால் 18S இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ இதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 11S இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். 11S, right சைடில் 18S. So இதை எதால் மல்டிப்ளை பண்ணுவோம்? அதாவது இந்த இடத்துல 8 போட்டோன்னா கரெக்டாக இங்கே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஈக்குவலாக வரும்.
இப்போ ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 8, சாரி 10 + 1, இங்கே 7 11 எஸ் இருக்குது, இங்கே 8 எஸ் இருக்குது. ஸோ ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் 7 எஸ் தான். பட் நம்ம இங்கே 7 போட்டோன்னா இங்கே ஒரு 10, இந்த இடத்துல ஆல்ரெடி 10 இருக்குது, 10 எஸ் சல்ஃபர் இருக்குது. இங்கே தான் நம்ம மாற்றுறோம்னா மறுபடியும் அயனுக்கு மாற்ற வேண்டியிருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம ஆட் பண்ண முடியாத நம்பரு, இங்கே தான் மல்டிப்ளை பண்ண வேண்டியிருக்கும் ஏதாவது ஒரு நம்பரு. சப்போஸ் இங்கே வந்து நான் 7ன்னு போட்டேன்னா எனக்கு பேலன்ஸ் பண்ண வேண்டிய நம்பர் 18. ஓகேவா? ஸோ அதனால் நான் இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ள H2SO4ஓட எதை மல்டிப்ளை பண்ணிக்கிறேன்? 8ஐ மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். அப்படின்னா தான் அந்த 18 வரும். அதனால் இங்கே 10 10 + 8 வந்துருமா? 18 வந்துருமா? அதுக்காக. ஓகேவா? ஸோ அப்போ எப்படி வந்துடும் equation? 10 FeSO4 plus 2 KMnO4 plus 8 H2SO4. இப்போ பார்த்தோன்னா 5 Fe2 SO4 thrice plus 2 MnSO4 plus K2SO4 plus H2O. இப்போ யாரை பார்க்கணும்? ஹைட்ரஜனை செக் பண்ண போகிறோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஹைட்ரஜன் யார் எவ்வளோ இருக்காங்க? இங்கே ஹைட்ரஜன் இல்லை, இங்கே இல்லை, இங்கே மட்டும். 8 2 சார் 16 ஹைட்ரஜன் இருக்காங்க. ரைட் ஹேண்ட் சைடில் வலது பக்கம் எத்தனை ஹைட்ரஜன் இருக்குது? ரெண்டே ரெண்டு ஹைட்ரஜன் தான் இருக்குது. ஸோ அப்போ அதை எதால் மல்டிப்ளை பண்ணால் மாறும்? 8ஆல் பண்ணால் மாறுமா? ஸோ அதனால் ரைட் சைடில் இருக்கக்கூடிய வாட்டர் மாலிகுலை எதால் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன்? 8ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இதை மல்டிப்ளை பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக ஆக்சிஜனும் பேலன்ஸ் ஆயிரும். செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துருவோமா? ஸோ அப்போ 10 FeSO4 plus 2 KMnO4 plus 8 H2SO4 gives 5 Fe2 SO4 thrice plus 2 MnSO4 plus K2SO4 plus எவ்வளோ? 8 H2O. So ஹைட்ரஜனை பேலன்ஸ் பண்ணிட்டோம். ஆக்சிஜன் கவுண்டிங் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஆக்சிஜன் 10 4 சார் 40. ஸோ இங்கே 40 ஆக்சிஜன் இருக்குது, இங்கே 8, and then 8 4 are 32. So total counting எவ்வளோ வருது? இதுவும் இதுவும் ஈக்குவலாக வருதான்னு செக் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ இங்கே பார்க்கலாம். இங்கே ஆல்ரெடி 4 இருக்குது. இதை இந்த 3யோட மல்டிப்ளை பண்ணோம். ஸோ 12 12 5 60 plus 2 4 are 8 plus 4, இந்த 8 இது ரெண்டுக்கும் காமனாக அவ்வளோ தானே? ஸோ ப்ளஸ் 8. ஓகேவா? ஸோ ஆட் பண்ணால் 68, 64, 72, 80, 80 வருது. லெஃப்ட் சைட்லேயும் பாருங்கள், 40, 40 plus 40, 80. So oxygen counting ஈக்குவலாக வந்துருச்சா? ஸோ இதுதான் என்னது? Final equation. So oxidation number first நம்ம கண்டுபிடிச்சி என்ன பண்ணியிருக்கோம்? லெஃப்ட் சைட்லையும் ரைட் ஹேண்ட் சைட்லையும் ஒன்று போல் இருக்கிறதுனா அதை விட்டுறோம். சேஞ்ச் ஆகிருக்குன்னா அது ப்ராப்பரான நம்பர்ஸ்னால என்ன பண்ணுறோம்? அந்த டிஃப்ரென்ஸை வச்சு அந்த எந்த காமன் நம்பர்னால மல்டிப்ளை பண்ணணும்னு பார்த்து பண்ணிவிட்டு, அதாவது எஃப்இயாக இருக்கிறது எஃப்இ டூவாக மாறி இருக்குது. ஸோ அந்த மாலிகுலில் சேஞ்ச் இருக்குது, அந்த நம்பர்னால மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். ரெண்டையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிவிட்டு அண்ட் மெயினான எலமெண்ட்டெல்லாம் ஃபஸ்ட்டு பேலன்ஸ் பண்ணி முடிச்சுட்டு எந்த நம்பர்னால மல்டிப்ளை பண்ணால் ஈக்குவலாக வரும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கவுண்டிங்கும் ரைட் ஹேண்ட் சைடில் கவுண்டிங்கும் ஈக்குவலாக வர மாதிரி மல்டிப்ளை பண்ணிகிட்டே வரும் ஃபைனல் வரைக்கும். லாஸ்ட்டாக என்ன ஆயிடுது? ஹைட்ரஜன் பண்ணும்போது ஆக்சிஜன் ஆட்டோமேட்டிக்காக பேலன்ஸ் ஆயிடுது. இதுதான் final equation. Oxidation number method balance பண்ணுறது தான் எனது ரிப்பீட்டடாக கேட்டால் 5 மார்க் கொஷின் இந்த லெசனில். Thank you students.